என்னுடைய திருமலை தரிசனம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சுங்க. ஏகாதசி மற்றும் துவாதசி ஆகிய இரண்டு நாட்களிலும் அந்த திருவேங்கடவனின் திருவடியை தரிசனம் பண்ணியாச்சுங்க. இப்போ பஸ்ஸில் பக்தர்கள் அந்த கோவிந்தனோட நாமத்தை சொல்லிட்டே வர்றாங்க. நாம் இப்போ கீழ் திருப்பதிக்கு போய் ரெண்டு இடத்துக்கு போக போகிறோங்க. ஒன்று டிடிடி நமூனா டெம்பிள், இன்னொன்று கபிலேஸ்வர சுவாமி டெம்பிள். பொதுவாக திருமலையில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தரிசனமாக இருந்தாலும் முந்நூறுரூவா டிக்கெட் தரிசனமாக இருந்தாலும் துவாரபாலகர்களான ஜெயன் விஜயன் வரைக்கும் தாங்க அனுமதிப்பாங்க. அதை தாண்டி உள்ளே போகணும்னா பத்தாயிரம் ரூபா டிக்கெட் வாங்கியிருந்தாலோ விவிஐபி பாஸ் வச்சுருந்தாலோ தாங்க போக முடியும். இதை தவிர லக்கி டிப்னு இன்னொரு முறை இருக்குங்க. ஆனால் அது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நூறு பேர் அப்ளை பண்ணால் ஒருத்தரை மட்டும்தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி உள்ளே போய் பார்க்க முடியாதவங்களுக்காகவே திருமலை திருப்பதி தேவஸ்தானம் கீழ் திருப்பதியில் திருமலை கோயிலில் இருக்கிற கர்ப்பக்கிரகம் மாதிரியே இந்த நமூனா டெம்பிளில் ஒரு மாடல் கோயில் அமைச்சிருக்காங்க. நமூனாங்கிறது தெலுங்கு வார்த்தை, அதுக்கு மாடல் சாம்பிள்னு அர்த்தம். இப்போ மொதல் அங்கே தான் போக போகிறோம், வாங்க. அலிப்பிரி லக்கேஜ் கவுண்டர்லேருந்து உங்கள் இடதுபுறமாகவே போனீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் உங்கள் லெஃப்ட் சைடில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பக்தி சேனல்னு போட்ட ஒரு போர்டு வருங்க. அதுக்குள்ளார போனீங்கன்னா இந்த நமூனா டெம்பிள் வரும். இந்த இடத்துக்கு போகிறதுக்கு பஸ் வசதி இல்லைங்க. ஒன்று ஆட்டோவில் போகலாம், இல்லாட்டி நடந்து போகலாம். நம்ம ஆன்மீக அன்பர்களுக்காக கோயிலுக்கு உள்ளார ஃபுல்லாக வீடியோ எடுக்கணும்னு நினச்சேங்க. ஆனால் அதுக்கு கோயில் பட்டர் மறுத்துட்டார். அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ வாங்க இந்த நமூனா கோயிலுக்கு உள்ளே போய் பார்க்கலாம். இன்னொரு விஷயம், இந்த கோயில் காலையில் எட்டரை மணிக்கு திறக்கிறாங்க.
మీకు పంపిస్తాను సార్. వీడియోస్ తీయకూడదు.
Yeah.
நமூனா ஆலயத்தில் தரிசனம் பண்ணி முடிச்சாச்சுங்க. நமூனா ஆலயத்துக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பக்தி சேனலோட பில்டிங் இருக்குங்க. இப்போ நமூனா கோயிலில் இருந்து கிளம்பி ஸ்ரீ கபிலேஸ்வர சுவாமி கோயிலுக்கு வந்தாச்சுங்க. வர்ற வழியில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா நேஷனல் பார்க் இருக்குது. அங்கே நிறைய அறிஞர்கள் சொன்ன பொன்மொழியை கல்லில் செதுக்கி வச்சுருக்காங்க. அதில் என்னை கவர்ந்தது ராபர்ட் ஸ்வான் என்ற அறிஞர் எழுதியிருந்த பொன்மொழி. அது என்னவென்றால், இந்த பூமிக்கு உள்ள மிகப்பெரிய அச்சுறுத்தல் அதை வேறு யாராவது பாதுகாப்பார்கள் என்று நாம் யாருமே பாதுகாக்காமல் விட்டுவிடுவதுதான். நந்தி எம்பெருமான் காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மஹே சக்கரதுண்டாய தீமஹி தன்னோ நந்தி பிரசோதயாது. பரம புருஷனை நாம் அறிந்து கொள்வோம், சக்கரதுண்டன் மீது தியானம் செய்வோம். நந்தி எம்பெருமானாகிய அவர் நம்மை காத்து அருள்வார் என்பது இதன் பொருளாகும். ஸ்ரீ கபிலேஸ்வரர் சுவாமி கோயிலுக்கு வந்தாச்சுங்க. கோயிலோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா பெரிய நந்தி எம்பெருமான் சிலை நம்மை வரவேற்கிறது. கபிலேஸ்வரர் கோயில் வந்து அலிப்பிரியிலிருந்து திருப்பதி பஸ் ஸ்டாண்ட் போகிற வழியில் இருக்குதுங்க. இந்த கோயிலில் என் அப்பனும் அன்னையும் காமாட்சி உடனுறை சமேத கபிலேஸ்வரராக குடிகொண்டுள்ளார்கள்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
இந்த கோயிலில் விநாயகர், சுப்பிரமணியர், வேணுகோபாலன், லட்சுமி நாராயணர், அகஸ்தீஸ்வரர், நம்மாழ்வார், ஆஞ்சநேயர், நாகர் சன்னதிகளும் உள்ளன. இந்த கோயிலோட மெயின் அட்ராக்ஷனே இங்கே இருக்கிற கபிலேஸ்வரர் தீர்த்தம் தாங்க. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது அடி உயரத்தில் மலை மேலே இருந்து விழுகிற அருவி கபிலேஸ்வரர் தீர்த்த குளமாக மாறி இருக்குங்க. இக்கோயிலில் உள்ள சிவலிங்கம் சுயம்பு மூர்த்தியாகும். கபில முனிவர் இத்தலத்திற்கு வந்து இந்த தீர்த்தத்தில் நீராடி இங்குள்ள சிவனை பூஜித்து அருள் பெற்றதால் இத்தீர்த்தம் கபில தீர்த்தம் என்றும் இறைவன் கபிலேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். கபில தீர்த்தத்திற்கு ஆழ்வார் தீர்த்தம் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. இங்கு புனிதமான கபில தீர்த்தம் இருப்பதால் முன்னோர்களின் திதி நாளன்று அவர்களுக்கு இங்கு தர்ப்பணம் கொடுக்கிறார்கள். புத்தாண்டை முன்னிட்டு ஜனவரி ஒன்று முதல் ஐந்து வரை இந்த கோயிலில் விழா ஏற்பாடு செய்திருந்தார்கள்.
அதை அங்குள்ள ஒரு விளம்பர பலகையில் தெலுங்கு மொழியில் எழுதி வைத்திருந்தார்கள். அடுத்து நாம் செல்ல இருப்பது மாறன், சடகோபன் என்று பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படும் நம்மாழ்வார் சன்னதிக்கு. நான் ஏற்கனவே என்னுடைய திருமலை கோயில் காணொலியில் சொன்னதைப் போல ஆழ்வார் திருநகரி ஆதிநாத பெருமாள் சுவாமி கோயிலில் உள்ள புளியமரப் பொந்தில் நம்மாழ்வார் உண்ணாமல் பதினாறு வருடங்கள் தவக்கோலத்தில் இருந்ததை பற்றிய வரலாற்றை இந்த சன்னதியில் எழுதி வைத்திருந்தார்கள். அதைத்தான் நாம் இப்போது பார்க்கிறோம். நாம் கபிலேஸ்வரர் சுவாமி சன்னதி போகிற வழியில் நம் இடது பக்க சுவற்றில் பன்னெண்டு ஜோதிர்லிங்க தலங்களில் உள்ள சிவலிங்கத்தின் உருவ அமைப்பினை வரைந்திருந்தார்கள்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அதன் அருகே கபிலேஸ்வரர் கோயிலின் வரலாறு எழுதி வைக்கப்பட்டுள்ளது. நாம் இப்போ நிற்கிறது கபிலேஸ்வரர் தீர்த்த குளத்துக்கு முன்னாடிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபால்ஸில் தண்ணி கம்மியாக தாங்க வருது. இந்த இடமே பார்க்குறதுக்கு ரொம்ப ரம்மியமாக இருக்குது. சுற்றியும் மலை, அந்த மலைக்கு நடுவில் ஒரு நீர்வீழ்ச்சின்னு ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய.
இந்த குளத்துக்கு பக்கத்தில் ஸ்ரீ கபிலேஸ்வரர் கோயிலில் தினமும் நடக்கிற ஆர்ஜித சேவைகள் பற்றிய கால அட்டவணை வச்சுருக்காங்க. நாம் இப்போ அதைத்தான் பார்க்குறோம். உள்ளே போய் கிட்டத்தட்ட எல்லா தெய்வ குடும்ப உறுப்பினர்களையும் கும்பிட்டுட்டு வந்தாச்சுங்க.
முன்ன சொன்ன மாதிரி இப்போ இந்த நீர்வீழ்ச்சியை பார்த்தீங்கன்னா கம்மியாக தாங்க தண்ணி வருது. இதுவே திருமலையில் ஹெவியாக மழை பெஞ்சிச்சுன்னா இந்த இடமே நிரம்பிருங்க. இப்படித்தான் கடந்த நவம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திருமலையில் வரலாறு காணாத மழை வெள்ளம் வந்துச்சுங்க. அப்போ திருமலை கோயிலை சுற்றி ஒரே வெள்ளக்காடாக மாறிடுச்சு. அப்போ பஸ்ஸு போகிற அலிபிரி காட் ரோட்டில் ரெண்டு மூணு இடத்துல டேமேஜ். பக்தர்கள் நடந்து போகிற ஸ்ரீவாரி மெட்டு பாதையிலையும் பெருத்த சேதம். யாராலையும் கீழ்த்திருப்பதியிலிருந்து திருமலைக்கு போகவும் முடியலை, வரவும் முடியலை. அப்போ திருமலை திருப்பதி தேவஸ்தானம் யாரும் பத்து நாளைக்கு திருமலை கோயிலுக்கு வரவேணாம்னு அறிவிப்பு விட வேண்டிய அளவுக்கு நிலைமை மோசமாக போயிருச்சுங்க. கட்டண தரிசன சீட்டு வாங்கினவங்க அடுத்த ஆறு மாசத்துல பெரிய திருவிழா நாட்களை தவிர்த்து வேற நாளில் அவங்க தரிசனத்தை ரீஷெடியூல் பண்ணிக்க சொல்லி திருமலை திருப்பதி தேவஸ்தானம் அறிவிப்பு வெளியிட்டாங்க. அப்போ கபிலேஸ்வரர் தீர்த்த குளமெல்லாம் ஃபுல்லாக நிரம்பி அபாய அளவை தாண்டி தண்ணீர் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் கோயிலுக்கு பின்னாடி படிப்பாதை ஒன்று போகுங்க, அதுவும் ஃபுல்லாக நிரம்பிருச்சு. அது சம்பந்தமான ஃபோட்டோஸை இந்த காணொலியில் உங்களுக்காக அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். மற்றொரு முறை இதுபோல் நடவாமல் இருக்க பக்தர்களாகிய நாம் அனைவரும் அந்த திருவேங்கடவனை மனமுருகி வேண்டுவோம். கபிலேஸ்வரர் சுவாமி கோயிலில் நல்லபடியாக தரிசனம் பண்ணி முடிச்சாச்சுங்க. கோயிலுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு நந்தவனத்தை அமைச்சிருக்காங்க. இந்த நந்தவனம் நவம்பர் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் திறக்கப்பட்டுள்ளது. அப்படியே இந்த நந்தவனத்தை சுற்றி காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
கபிலேஸ்வரர் சுவாமி கோயில் தரிசனம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சுங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தினருக்கு இந்த காணொளியை பகிருங்க. ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் அதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அப்படியே நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மற்றொரு காணொளி மூலம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது வாமனன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. உலக மக்கள் அனைவரும் நலமுடன் வளமுடன் வாழ வேண்டும்.